விரி ஓம் விளால பாண்ட விண்டரிநா விடலா பாண்டு ரங்க விட்ல பண்டரிநாச விட்ல பாண்ட விடலா பண்டரிநா விடலா பாண்ட விளா பண்டரிநாச விட்ல விட்ல விடல விடல ஹரி ஓம் விட்டா விட்ல விடல விடல ஹரி ஓம் விடல பண்டு ரங்க விட்ல பண்டறி ரங்கா விட்ல மண்டலிநா விள வி விள விள விட்ல ஹரி ஓம் விட்ல விட்ல விடல விட்ல ஹரி ஓம் விட்ல மாண்டுரங்க விட்ல விட்ல நாச விட்ல மாடு ரங்க விட்ல மண்டலிநாத் விடல விட்ல விட்ல விடலோம் விட்ல விட்ல விடல விட்ல